ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி சார்.
எடப்பாடி. எடப்பாடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
எடப்பாடி சார்.
எடப்பாடி அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
எடப்பாடி. எடப்பாடி சார்.
எடப்பாடி அவர்கள், விஜய் அவர்கள்.
எடப்பாடி சார்.
எடப்பாடி அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
எடப்பாடி சார்.
எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள்.
சீமான் சார்.
ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள்.
விஜய்.
விஜய் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவன்.
திருமாவளவன் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
திருமாவளவன்.
திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள்.
திருமாவளவன்.
திராவிடம்னா எல்லாருக்கும் ஒன்று சமம், எல்லாருமே ஒன்று.
எல்லாரும் சமன்றதை தமிழ் தேசியமே சொல்லிருச்சு.
ஆமாம் ப்ரோ.
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க. நான் ஒரு ரெண்டு தலைவர் பேர் சொல்றேன், அதில் உங்களுக்கு பிடிச்சவங்கள சொல்லுங்க. ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி அவர்கள்.
அன்புமணி அவர்கள்.
அன்புமணி அவர்கள். அன்புமணி அவர்கள், சீமான் அவர்கள்.
அன்புமணி தான்.
அன்புமணி அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
அன்புமணி தான்.
அன்புமணி அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
அன்புமணி தான்.
அன்புமணி அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
அன்புமணி.
அன்புமணி. என்ன காரணம் இத்தனை தலைவர்களை தாண்டி அவரை சொல்றதுக்கு என்ன காரணம்?
அவர் வந்து மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. கண்டினியூவாக முன்னாடியிலேருந்து சுகாதாரத்துறையில் இருந்து 108 ஆம்புலன்ஸு, நிறைய முரக்பூர் ரயில்வே திட்டம், நிறைய திட்டங்களை கொண்டாந்துருக்காரு.
ஒன்று வந்து எடப்பாடி அவர்கள், விஜய் அவர்கள்.
விஜய்.
விஜய். விஜய் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள்.
விஜய் தான்.
விஜய் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
விஜய் தான்.
விஜய் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
விஜய் தான்.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
சீமான்.
என்ன காரணம்னா இத்தனை பேரை சொல்லிட்டு, இத்தனை பேர் சொல்லும் போது விஜய் அவர்கள் பிடிக்கும் நீங்க, விஜய் அவர்களா சீமான் அவர்களா சொல்லும் போது சீமான் அவர்கள்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
ரெண்டுமே நியூ ஜென்ரேஷனுக்கு வேண்டி வந்தவங்க. சீமான் அவர்கள் வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு துடிப்போடு இருக்கிறவர். விஜய் சார் நியூ, பொலிட்டிக்ஸ்லேயே நியூ தான். அவருக்கு இனி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும். இவர் அப்படி இல்லை, ஒரு 2-3 இயர்ஸ் வந்து பொலிட்டிக்ஸில் வந்துட்டார். அவர் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பார் கட்டாயமே. அதனால் அவருக்கு தெரியும் இனி எப்படி கிரவுண்டில் இறங்கும்போது எப்படி எதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு. விஜய் அவருக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அவர் இனி கிரவுண்டில் இறங்குறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
சீமான் அவர்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒரு கொள்கை, கொள்கை ரீதியாக இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவர் வந்து மேக்சிமம் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவர், விவசாயிகளுக்கு நண்பன் அவர். ஏன்னா விவசாயம் இல்லாமல் உலகமே கிடையாது, சாப்பாடு தான் மெயின். ஏன்னா இந்த இதுலேயும் எடுத்து பாருங்கள், சாப்பாடு உள்ள கடை தான் நிறைய இருக்கும். அதனால் விவசாயம் மெயின். அவர் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, மக்கள் நலன்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவர். அதனால் அவரை நல்லா பிடிக்கும்.
நன்றி நன்றி. விஜய் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
விஜய் தான் பிடிக்கும் சார்.
விஜய் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள்.
விஜய் தான்.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
விஜய் தான்.
விஜய் அவர்கள், உதயநிதி அவர்கள்.
விஜய்.
விஜய்.
ஆ.
இத்தனை பேர் தாண்டி விஜய் அவர்கள் சொல்றதுக்கான காரணம்?
ஏன்னா அவருடைய தீவிர ரசிகர் நான் சின்ன பிள்ளையிலேருந்து. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து தளபதி தான். அவர் சின்ன பிள்ளைலேருந்தே நமக்கு அவர் தான் பிடிக்கும். அதனால விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால தான் விஜயை சூஸ் பண்ணியிருக்கேன் நான்.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
Edappadi sir.
Edappadi. Edappadi அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
Edappadi sir.
Edappadi அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
Edappadi. Edappadi sir.
Edappadi அவர்கள், விஜய் அவர்கள்.
Edappadi sir.
Edappadi அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
Edappadi sir.
Edappadi அவர்கள், சீமான் அவர்கள்.
Seeman sir.
எதனால இத்தனை பேரை சொன்னீங்க, இத்தனை பேரை தாண்டியும் சீமான் அவர்கள் கடைசியாக சொன்னா, ஆனால் அவரை தேர்ந்தெடுத்துருக்கீங்க, என்ன காரணம்?
Sir, Seeman sir better than all எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவரோட பாயிண்ட்ஸை செம்ம வேலிடாக இருக்குது சார். மற்றவங்களாம் வந்து ஃபேன் பேஸ்டாக தொண்டர்கள் எடுக்கிறாங்க. இவர் வந்து அவரோட கொள்கையை வச்சே தொண்டர்கள் எடுக்கிறாங்க. ஸோ அவர் பாயிண்ட்ஸ்லாம் நமக்காக நின்று சட்டசபையில் பேசுவார். நமக்கு ஒரு பிரச்சனைனா அவரால் நின்று பேச முடியும். அந்த ஒரு கட்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவர் நமக்காக என்ன செய்யணுன்றது ஒரு நல்ல நாலேஜும் இருக்குது. அவர் வந்து தமிழ் தேசியமும் திராவிடத்தை பற்றியே எங்களுக்கு இவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதே அவர் மூலியமாக தான் தெரியும். இதை தெரியாமல் நிறைய பேர் ஃபேன் பேஸில் வச்சு மற்றதை வச்சு அவங்க பக்கமே போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சீமான் சார் அப்படி இல்லை. அவர் சொல்கிற பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. எத்தனையோ பிரச்சனை வந்து சார், மழை பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை, எல்லாத்துலேயுமே அவர் வந்து நின்னார் சார். எங்கள் கூட சரிசமமாக நிற்கிறாரு, எங்கள் கூட சரிசமமாக உட்கார்றாரு. ஸோ அது எவ்வளோ பெரிய விஷயம் சார். அந்த சேர் கூட பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் சேர் எங்கள் கூட தான் உட்கார்றாரு. அவர் ஏசி ரூமோ அந்த மாதிரி போட்டோன்னு அவர் எதுவும் பண்ணலை. ஸோ எங்களுக்கு சீமான் சார் வந்தால் கண்டிப்பாக பேசுவார். சட்டசபையில் எத்தனை பேர் ஜாம்பவான்ஸ் இருக்காங்க, அந்த இடத்துல இவர் நின்று பேசுவாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ நாங்கள் கண்டிப்பாக சீமான் சாருக்கு தான் போடுவோம்.
இப்போ நிறைய பேர் பேசும்போது விஜய் அவர்களையும் சொல்கிறாங்க, அவரையும் ஒரு மாற்றமாக பார்க்குறாங்க. ஏன் விஜய் அவர்கள்லாம் மாற்றமாக பார்க்க மாட்டீங்களா?
சார் விஜய் சார் பண்ணுவாங்க, ஆனால் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நமக்கு எப்படி சார் தெரியும்? ஒரு டிரைவர் கூட நம்ம ஆளை ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதான்னு பார்க்குறோம். நம்ம நார்மல் ஒரு ஒர்க்குக்கு ஒரு செக்யூரிட்டி ஒர்க்குனோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. விஜய் சாருக்கு அந்த எண்ணெல்லாம் இருந்தால் கூட அவர் செய்வாரான்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இவருக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, யார் யார் எப்படின்னு தெரியும். ஸோ கண்டிப்பாக அவர் எங்களுக்கு ஃபைட் பண்ணுவார், நமக்காக நிற்பார், ஜெயிப்பார் சீமான் சார், நம்பிக்கை இருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir.
ஒன்று வந்து விஜய் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவன்.
திருமாவளவன் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
திருமாவளவன்.
திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள்.
திருமாவளவன்.
என்ன காரணம் இத்தனை பேரை தாண்டி திருமாவளவன் அவர்களை சொல்றதுக்கு?
ஏன்னா அவரோட அரசியல் தாட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க பண்ணுற கேஸ்ட் அரசியல் அவர் பண்ண மாட்டார். அதனால் அவர் பண்ணுவார், கேஸ்ட் அரசியல் பண்ணுவார், பட் எல்லாத்துக்குமே குரல் கொடுப்பார்.
இவங்க எல்லாம் கேஸ்ட் அரசியல் பண்ண.
இவங்க ஜஸ்ட்டு ஏவி விட்டு சண்டை மட்டும்தான் போட வைப்பாங்க. ஆனால் அவர் சண்டை போடுறவங்களை தடுக்க தான் ட்ரை பண்ணுவார். ஸோ அவரோட தாட் ப்ராசஸ், அவரோட கொள்கைகள்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால அவர் பிடிக்கும்.
நன்றி நன்றி. இது எடப்பாடி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள்.
ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்காது.
இல்லை, நான் யாராச்சும் ஒரு ஆளாச்சும் சொல்லுங்களேன்.
சார் ஸ்டாலின்.
ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள்.
விஜய்.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
விஜய்.
என்ன காரணம்?
விஜய் ரசிகன் நான், அதனால் விஜய்.
ஸ்டாலினா எடப்பாடியாவா? எடப்பாடி ஓகேண்ணா. ஓகே.
எடப்பாடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
எடப்பாடி.
எடப்பாடி அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள், விஜய் அவர்கள்.
அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள், சீமான் அவர்கள்.
சீமான்.
என்ன காரணம்?
சீமான் வந்து இப்போ வந்திருக்கிற, இப்போ வந்தால் நல்லாயிருக்கும் சீமான். அவர் தமிழ் ஆள், விவசாயத்துக்காக நிறைய போராடுறாரு, நிறைய கட்சி மீட்டிங்லாம் வச்சுருக்காரு. இப்போ இருக்குது.
சீமான் அவர்களை சொல்லும்போது ஒரு தமிழர் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
விஜய் அவர்களும் ஒரு தமிழர் தானே?
ஆமாம், தமிழர் தான். சீமான் விஜய்க்கு முன்னாடியே சீமான் இருக்கார். அவருக்கு சான்ஸ் கொடுக்கலாம்ல. இப்போ வந்து விஜய்க்கு எப்படி சான்ஸ்? அவர் எவ்வளோ வருஷமாக அந்த போராட்டம் அது இதுன்னு நிறைய பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம சான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் இவர் கொடுக்கலாம் விஜய்க்கு.
ஓகே ஓகே, இப்போதைக்கு சீமான் அவர்கள் கொடுக்கலாம்.
அதுதான். இப்போ வந்து சீமான் வரணும், இப்போ வந்தால் நல்லாயிருக்கும்.
நன்றி நன்றி. ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள்.
விஜய்.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
விஜய்.
இத்தனை பேரை தாண்டி விஜய் அவர்களை மட்டும் ஏன் சொல்றீங்க? என்ன காரணம்?
நான் அவருடைய ரசிகர் இல்லாமல் எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவரை தான் ரொம்ப பிடிக்கும். அவர்னால் எனக்கு ரொம்ப உயிர். இப்போ நான் திமுகவிலேருந்து இதில் இணைஞ்சிட்டேன். நாம் தமிழ் இதில் வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தில்.
வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டீங்க.
ஆமாம்.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
ஸ்டாலின் தான் கண்டிப்பாக.
ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி அவர்கள்.
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான். ஸ்டாலின் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் அவர்கள், சீமான் அவர்கள்.
சீமான்.
சீமான். என்ன காரணம்? இத்தனை பேரை தவிர்த்துட்டு ஸ்டாலின் சொன்னீங்க, ஸ்டாலினை சொல்லிட்டு சீமான் அவர்களை சொல்றீங்க, என்ன காரணம்?
இவ்வளோ பேருக்கு அவங்க இத்தனை வருஷம் ஆல்ரெடி இருந்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து எந்த பெருசாக சேஞ்சஸ் அந்த அளவுக்கு பார்த்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி இருந்தால் ஏதோ பூம் ஆயிருப்பாங்க நேரத்துக்கு பெருசாக. அதே லெவலில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தோன்னா ஏதோ சம்திங் ரொம்ப ரொம்ப வருஷமாக இவரும் கத்திட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு. ஏதோ வந்து கொடுத்தோன்னா என்ன தான் பண்ணி பார்க்குறோம், ஒரு தடவை பார்க்கலாம். அப்படி பார்த்தோன்னா அவரோட கெப்பாசிட்டி என்ன எதுன்னு அப்புறம் தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மக்கள் டிசைட் பண்ணிக்கலாம் என்ன இது.
விஜயும் புதுசாக தானே வர்றாரு, அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு.
பட் இப்போ ஒரு பையன் ஆல்ரெடி 10th standard வந்திருக்கான், 10th pass ஆகிருக்கான். ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக அந்த எலெக்ஷனில் வந்து கொஞ்சம் ஓரளவு கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காரு சீமான். சரியா, 10th pass ஆகிருக்கான். ஒரு பையன் இப்போ தான் வந்து ஸ்கூலே வந்து சேர்றான், ஓகேவா? ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டோ இல்லை அப்போ தான் வந்து சேர்றான். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இந்த பையனை நம்பி தான் இவனை விடுவோம், கையை பிடிச்சி தம்பி நீ இவனை கூட்டு போ அப்படின்னு சொல்லி. இவனை நம்பி அவங்கள யாரையும் அனுப்ப மாட்டோம், ஓகேவா? ஸோ இவர் கொஞ்சம் வளரணும் இன்னும். இப்போ தான் வந்திருக்காரு, தெரியணும், ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ தான் வந்திருக்காரு, என்னென்ன பண்ணுறாரு, எது பண்ணுறாரு, அவரோட மெத்தடாலஜி ஐடியாலஜி எப்படிலாம் இருக்குன்னு பார்ப்போம். பார்த்து முதல்ல தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இவர் சீமான் இத்தனை வருஷம் கத்தி கூவி இப்போ தான் ஓரளவுக்கு இப்படி வந்திருக்காரு, இவர் என்னைக்கு அந்த மாதிரி வராரு அப்படின்றத பார்ப்போம். இல்லை அவரை விட இவர் ஐடியாலஜி நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த டைம் வந்து இவர் கூட மாறலாம். பட் இப்போ கொஞ்ச நாளாக இவரே வந்து இது பண்ண சீமான் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கிறதால வந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்றத நம்ம மக்கள் பார்த்துட்டு அது ஒரு எப்படி சொல்ல, ஒரு எவிடன்ஸாக இருக்கும். இவர் இதுதான், இவர் கெப்பாசிட்டி இவ்வளோ தான், நல்லா பண்ணுறாருப்பா, இல்லைப்பா இவர் சரியாக பண்ணல, இவ்வளோ தான், அடுத்த டைம் வந்து கொடுக்க வேணாம், வேறு யாருக்கா கொடுக்கலாம். இது விஜய் தோ வந்திருக்காரு, இவரும் நல்லா பேசுகிறாரு, மக்களோட செல்வாக்கெலாம் இருக்குது. ஸோ இவருக்கும் ஒரு தடவை சான்ஸ் கொடுப்போம். சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்ல, கொடுக்காமலே நம்ம இவர் தான் ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடாதுல்ல.
விஜய் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
விஜய் அண்ணா.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
விஜய் அண்ணா தான்.
விஜய் அவர்கள், அன்புமணி அவர்கள்.
அண்ணன் விஜய் தான்.
விஜய் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
விஜய் தான்.
என்ன காரணம் இத்தனை பேரை தாண்டி விஜய் அவர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்றதுக்கான காரணம்?
ஏன்னா விஜய் ரசிகர், அவர் புதுசாக வராரு, புதுசாக எதனா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணுறோம்.
கொள்கை ரீதியா இத்தனை தலைவர்கள் மத்தியில விஜய் கொள்கை ரீதியா என்ன வித்தியாசமா இருக்காரு?
கொள்கை நிறையா இருக்குது. இதில் எல்லாத்தையும் பின்பற்றுவார் எனக்கு தோணுது. புதுசாக வராருல, புதுசாக யாரும் பின்பற்றுவாங்க.
இல்லைங்க, இத்தனை பேரை கம்பேர் பண்ணும்போது இவர் இந்த கொள்கையில தனித்துவமா இருக்காரு அப்படின்றதையும் பார்க்கணும்ல. வெறும் ரசிகரா மட்டும் நம்ம வாக்கு செலுத்தக்கூடாதுல்ல.
ஃபஸ்ட்டு அந்த பெண்களுக்கான ஒன்று சொல்லித்தார், பெண்கள் உரிமை, பெண்களும் சம உரிமைன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருந்தார்.
இது திமுக பேசுது. உதாரணத்துக்கு சீமான் அவர்கள்லாம் தேர்தல் காலத்துல சரிபாதி பெண்களை வேட்பாளராகவே நிப்பாட்டுறாரு. இவங்கெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
எங்களுக்கு புதுசாக வந்தால் எதனா புதுசாக மாறும்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணுறோம், ஆதரவு பண்ணுறோம்.
புதுசா ஆள் மட்டும் ஒரு புது ஆள் வேணும்ன்றீங்க. நன்றி நன்றி.
விஜய் ப்ரோ.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
சீமான்.
சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
சீமான்.
சீமான் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
சீமான்.
சீமான் அவர்கள். வேற யார் இருக்கா? சரி, இத்தனை பேரை தாண்டி சீமான் அவர்களை சொல்றதுக்கான காரணம்?
பிடிக்கும் ப்ரோ. அவரோட ஸ்பீச் நல்லாயிருக்கும் ப்ரோ. வெளிப்படையாக பேசுவார் ப்ரோ. பயம் இல்லாமல் பேசுவார் எந்த ஒரு மேடையிலையும் யாராக இருந்தாலும். அதனால் பிடிக்கும் ப்ரோ. அவர் பேசுறது நான் இது
அதனால பிடிக்கும். இப்போ விஜய் அவர்களும் புதுசா வர்றாரு, அவரும் அந்த மாதிரி தானே மேடையில பேசுறாரு.
புதுசாக வரட்டும் ப்ரோ, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காரு. வர வர இது பண்ணால் பார்த்துக்கலாம் ப்ரோ. இன்னும் இப்போ தான் முதல் மாநாடு போட்டிருக்காரு, மேற்கொண்டு மாநாடு போட்டு இது பண்ணால் பார்த்து.
இது வரைக்கும் சீமான் அவர்கள் தான் உங்களுக்கு.
ஆமாம் ப்ரோ.
நன்றி நன்றி.
ஆ.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி தான்.
எடப்பாடி. எடப்பாடி அவர்கள், அன்புமணி அவர்கள்.
அன்புமணி தான்.
அன்புமணி அவர்கள். அன்புமணி அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
அன்புமணி தான்.
அன்புமணி அவர்கள். அன்புமணி அவர்கள், விஜய் அவர்கள்.
அன்புமணி தான்.
அன்புமணி. அன்புமணி அவர்கள், சீமான் அவர்கள்.
அன்புமணி அவர்கள் தான்.
அன்புமணி. இத்தனை பேரை கடந்து அவரை மட்டும் அழுத்தம் திருத்தமா சொல்றதுக்காக ஒரு காரணம்.
அவர் தான் வந்து குடியை ஃபஸ்ட்டு நிப்பாட்டணுன்னு அவர் தான் மொதல் இது பண்ணுறது. அது இல்லாமல் அன்புமணி அவர்கள் பேச்சு எனக்கு நல்லா பிடிக்கும். அது இல்லாமல் காடு வெட்டியை நாங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க, அதனால் எனக்கு அவர் தான் பிடிக்கும்.
இரண்டு பெயர்கள் சொல்றேன், அதில் உங்களுக்கு பிடிச்சவங்களை சொல்லுங்க. எடப்பாடி அவர்கள், விஜய் அவர்கள்.
எடப்பாடி.
எடப்பாடி.
ம்.
எடப்பாடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள்.
எடப்பாடி.
எடப்பாடி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள்.
எடப்பாடி.
எடப்பாடி அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
எடப்பாடி.
எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள்.
எடப்பாடி.
எடப்பாடி அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸ். இத்தனை பேர் சொல்லும் போது எடப்பாடி அவர்களை சொன்னீங்க.
ம்.
இதையெல்லாம் தாண்டி அன்புமணி அவர்கள் கூட ஒப்பிடும்போது அன்புமணி அவர்களை சொல்றீங்க, என்ன காரணம்?
எதுனா பிடிக்கும், அதனால்.
ஏன்னா பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம், கொள்கை ரீதியாகவும் சரி, இல்லை ஏதாச்சும்.
கொள்கை ரீதியாக பிடிக்கணும், அதனால்.
என்ன எதனால பிடிக்கும்?
யாராவது மருத்துவத்துலேயும் படிப்பும் அவர் இலவசமாக தரேன்னு ஆசைப்பட்றாரு. மருத்துவமும் படிப்பும் இலவசமாக தரேன்னு ஆசைப்பட்றாருல்ல, அதனால்.
ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
விஜய்.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள்.
விஜய் தான்.
விஜய் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்.
இப்போதைக்கு விஜய்.
அப்புறம்
இல்லை, இப்போதைக்கு விஜய் தான் வரணும்னு ஆசைப்பட்றேன். புதுசாக இருக்கட்டுமே.
சரிண்ணா, இப்போ இத்தனை அரசியல் தலைவர்கள் சொன்ன இந்த தலைவர்கள்ல காட்டிலும் விஜய் கிட்ட இந்த கொள்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க கவர்ந்த ஒரு கொள்கை?
எனக்கு கொள்கையெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் வந்து புதுசாக ஒரு அரசியல் அமைப்பு வந்தாக்கா நல்லா இருக்குன்னு, தலைவர் வந்தால் நல்லா இருக்குன்னு.
அரசியல்ன்றது அவங்க முன்வைக்கிற கொள்கையை வச்சு தானே நகரணும்.
அவர் வந்து எல்லாமே சமம்னு நினைக்கிறாருல்ல, அந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாரும் சமம்.
ஆ.
இதை வந்து சீமான் அவர்களும் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றது அவர் தான் நீண்ட காலமா பேசிட்டு வராரு.
பேசிகிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கலல்ல. ஆதரவு இருக்கிற இடம் தானே கொஞ்சம் இதுவாக இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறேன்.
இப்போ விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறது சினிமா அந்த கவர்ச்சினால தானே?
ஆமாம், அது உண்டு தான். அவரோட கவர்ச்சி அவரோட ரசிகர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. நானுமே வந்து விஜய் ரசிகர் கிடையாது, நான் அஜித் ரசிகர் தான். இருந்தாலும் அவருக்கு போடணுன்னு ஆசைப்பட்றேன். வேறு ஒன்று.
ஓகே ஓகே. அண்ணாமலை அவர்கள், விஜய் அவர்கள்.
அண்ணாமலை தான்.
அண்ணாமலை அவர்கள், சீமான் அவர்கள்.
50-50.
50-50.
ஆ.
ஏன் அந்த 50-50?
அவர் சீமான் வந்து கொள்கை வந்து ஆரம்பத்துலேருந்து 2010லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே கொள்கையில் இருக்கார். அவர் கொள்கை நிலைப்பாடு மாற்றவும் செய்யலை, எதுவும் செய்யலை. அவர் வந்து தமிழினத்துக்காண்டி கரெக்டாக போராடி போகணுன்னு ஒரே இதில் நிலைப்பாடில் இருக்கார். அண்ணாமலை இப்போ தான் வந்து அவரும் ஒரு இதை கட்சியை இப்போ தான் கொண்டு போய் ஒரு கீழேருந்து மேலே கொண்டு வர அளவுக்கு நடைப்பயணம் போய் ஒரு அளவுக்கு கொண்டு வராரு. அதனால் 50-50.
ஏங்க விஜய் அவர்களும் 250 கோடிலாம் விட்டுட்டு வராருங்க.
இல்லை, அவர் வந்து வந்திருக்கிறார், நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ வந்தார் மாநாடுக்கு அடுத்து ஒன்றுமே அவர் பேசலை. அதுதான் அவர் பண்ணுற மிஸ்டேக், சின்ன சின்ன மிஸ்டேக். இப்போ வந்திருக்கிறார், கொள்கை அறிவிச்சதில் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதாவது கொள்கையில் முரண்பாடு இருக்குது, அது இருக்குன்னு. அவர் அதுக்கு திருப்பி அவர் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். அது போக இப்போ வந்து அதுக்கடுத்து நிறைய ப்ராப்ளம் அரசு இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நிறையா நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அது அவருக்கு எதுவுமே அவர் வந்து ஒரு இன்டிமேஷன், ஒரு எதிர்ப்பு அல்லது ஒரு எதுனாலும் பண்ணால் தான் அவர் இருக்காருங்கிற ஒரு களத்தில் காட்ட முடியும். அதுக்கடுத்து ஒரு மாநாடுக்கு அடுத்து அவர் ஒரு 24 கொள்கையோ ஏதோ ஒன்று அறிவிச்சார். அதுக்கடுத்து ஒன்றுமே அவர் இன்னும் இல்லை. அதாவது அவர் ஆமாம், அது அவருக்குரிய மைனஸ் தான்.
ஓ, களத்துல இல்லைன்றீங்களோ?
நான் அவர் வந்து இதாக சொல்ல வரல, அது அவருக்குரிய மைனஸ் நான் சொல்ல வரேன்.
டிவிகே தான் ப்ரோ.
தளபதி தான்.
2026 பொறுத்த வரைக்கும் டிவிகே தான். வேறு
டிவிகே தான்.
தளபதி தான்.
யாரையும் அடிச்சிக்கவே முடியாது.
கொள்கை ரீதியா விஜய் அவர்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது
கொள்கை ரெண்டுமே ரெண்டு கண்ணு ப்ரோ, ரெண்டு கொள்கையும்.
அதான் என்னென்ன?
தமிழ் தேசம், அப்புறம் திராவிடம்.
திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன?
திராவிடம்னா நம்ம எல்லாம் ஒன்று கொள்கை ரீதியாக, அதுதான்.
எல்லாரும் ஒண்ணுன்னா யார் யாரு?
சமத்துவம் என்ன சமத்துவம் பேசுறீங்க?
இருங்க, அவரை முடிச்சிடுறேன், இருங்க.
சரி,
எனக்கு அதான் ப்ரோ, எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுக்கோசம் தான் திராவிடம்.
அந்த எல்லாரும் யார் யார்?
எல்லாரும்னா நம்ம மக்கள் தான்.
பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றது வள்ளுவர் சொன்னது. அது தமிழ் தேசியம்.
வள்ளுவரை ஃபாலோ பண்ணதான்.
வள்ளுவரை ஃபாலோ பண்ணி போறது தமிழ் தேசியம் தானே?
தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டுமே முக்கியம் ப்ரோ. அதை தான் ப்ரோ சொல்கிறோம்.
திராவிடம் சொல்றதுக்கு முன்னாடியே தமிழ் தேசியம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிருச்சு.
ஆமாம் ப்ரோ.
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க.
திராவிடம்னா எல்லாரும் எல்லாருக்கும் ஒன்று சமம், எல்லாருமே ஒன்று.
சரிங்க, நான் எல்லாரும் சமம்ன்றதை தமிழ் தேசியமே சொல்லிருச்சு.
ஆமாம் ப்ரோ.
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க.
இப்படி மாற்றி மாற்றி கேட்டால் எப்படி ப்ரோ சொல்கிறது?
அதான் ப்ரோ, அவனுக்கு ஒன்றும் தெரியல ப்ரோ அவனுக்கு.